வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நடிகை நயன்தாரா இப்போ பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டிருக்காங்களே, எதுக்காக? ராமர் சார்ந்து ராமாயணத்தில் சொல்லப்பட்டிருக்க முக்கியமான விஷயங்கள் என்னென்ன, குறிப்பாக அசைவம் உண்டதை பற்றி, இது எல்லாத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அன்னபூரணி இந்த ஒரு படத்தை எல்லாரும் பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். நயன்தாரா அவர்கள் நடித்த படம் மிக்ஸ்டான விமர்சனங்களை ஃபேஸ் பண்ண ஒரு படம். பெரும்பாலும் ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. ஒரு தரப்பு இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம் அப்படின்னாங்க. அப்பேற்பட்ட இந்த படம் ஓடிடிலேயே ரிலீஸ் ஆச்சு. ஆனால் ஓடிடி பிளாட்ஃபார்ம்லேருந்து இந்த படத்தை பட்டுன்னு தூக்கிட்டாங்க. சென்சார் பண்ணப்பட்ட ஒரு படம், ஓடிடியில் வந்த ஒரு படம். பட் அதுக்கப்புறம் அந்த படம் அதில் காணோம். என்ன பஞ்சாயத்துனா, இந்த படத்தில் ஒரு டயலாக் ஒன்று வரங்க. ஆக்சுவலாக நயன்தாரா அவர்களை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி அந்த படத்தில் ஜெய் அவர்கள் பேசுகிற மாதிரி அந்த வசனங்கள் அமைஞ்சிருக்கும். ராமாயணம் சார்ந்து அந்த டயலாக் வரும். ராமர் அசைவம் சாப்பிட்டார்னு அந்த ஒரு கேரக்டர் சொல்லும் நயன்தாரா கிட்ட. அதுவும் எந்த இடத்துல அது பதிவிடப்பட்டிருக்கணும் ரெஃபரன்ஸோடு சொல்லப்பட்டிருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு பல பேரை நினச்சது, ஓ உண்மையிலேயே இப்போ ராமர்லாம் அசைவம் சாப்பிட்ருக்கார் போல இருக்கே, ஓகே இப்படி ஒரு விஷயம் இருக்கான்னு பல பேரை புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுதான் பிரச்சனையோட ஆரம்பமே. இங்கே சவுத்தை விட நார்த்தில் தான் போர்க்கொடியை ஹெவியாக தூக்கிட்டாங்க. என்ன இது போல படத்தில் ஓடிடியில் விடுறீங்க, ராமர் அசைவம் சாப்பிட்டார்லாம் சொல்கிறாங்க, இதெல்லாம் நீங்கள் தூக்க மாட்டீங்களா, அது எதுன்னு கேள்விகளை அடுக்க ஆரம்பிச்சாங்க. அதோட எதிர்ப்பு பெருசாக மாற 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 தான் கடைசியில் ஓடிடியில இருந்து அந்த படத்தையே தூக்கிட்டாங்க. இந்த ஒரு கலைபரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது தான் நயன்தாரா அவர்கள் இப்போ ஒரு அறிக்கையை பகிரங்கமாக வெளியிட்டிருக்காங்க. ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற வார்த்தைகள் ஏந்தியே அந்த அறிக்கை ஆரம்பிக்குது. நயன்தாரா அவர்கள் பேரில் வந்திருக்க அந்த அறிக்கை தான். ஸ்ப்ரெட் பாசிட்டிவிட்டி காட் பிளஸ் அப்படின்னு தான் அந்த அறிக்கைக்கு கேப்ஷனே கொடுத்துருக்காங்க நயன்தாரா. இதை பார்த்தீங்களா, நான் சொன்ன அந்த மூன்று வார்த்தைகள் ஆரம்பிக்குதா, ஜெய் ஸ்ரீ ராம். நயன்தாரா அவர்கள் உதிர்த்த வார்த்தைகளாக தான் இதை எடுத்துக்க முடியும். அவங்க பேரில் வெளியாக இருக்க அறிக்கை தான் இதை. அவங்க ஆங்கிலத்தில் வெளியிட்டிருக்காங்க, தமிழ்லேயும் வெளியிட்டிருக்காங்க. மன்னிப்பு கேட்கறது எந்த லாங்குவேஜில் கேட்டாலும் மன்னிப்பு மன்னிப்பு தானே அப்படின்னு நாம் எடுத்துக்க முடியும். இதோட சாராம்சமாக அவங்க என்னென்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அறிக்கையில் அன்னபூரணியால் நேர்மறை கருத்தை விதைக்கிறதுக்கு தான் நாங்கள் முயற்சி பண்ணோம் எங்களோட படக்குழு. ஆனால் தெரிஞ்சோ தெரியாமையோ சில பேரோட மனசு புண்பட்டிருக்கு அப்படின்றத நாங்கள் இப்போ உணர்ந்துட்டோம். சென்சார் ஆன படம் ஓடிடியில் இருந்து நீக்கப்படும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கல. பிறர் உணர்வுகளை புண்படுத்துகிற எண்ணம் எங்களுக்கு துளியும் கிடையாது. எல்லா வழிபாட்டு தலங்களுக்கும் போயிட்டு வர வேணாம் அப்படின்ற உண்மை உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட நான் எப்படி உள்நோக்கத்தோடு செயல்பட்டிருப்பேன்? உங்களோட உணர்வுகளை புண்படுத்தி இருந்தா அதுக்கு நான் வருந்துறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. என்னோட 20 ஆண்டு கால சினிமா பயணத்தோட நோக்கம் ஒன்னே ஒன்று தான், நேர்மறை எண்ணங்களை பரப்புறது, நல்லதை மக்கள்கிட்ட இருந்து கத்துக்கிறது, அவ்வளோதாங்க அப்படின்னு இருக்காங்க தெளிவாக அந்த அறிக்கையில். ஒரு படம் எடுக்கப்படுது அப்படின்னா, அதுவும் இது போல ஒரு சில விஷயங்களை தொடுறாங்கன்னா, என்னதெல்லாம் ஷாக் அடிக்கிற மாதிரி விஷயங்க.
பல பேரோட நம்பிக்கை ராமர் அசைவெல்லாம் ஒன்றிக்கவே மாட்டார் அப்படின்ட்டு. ஆனால் அப்பேற்பட்ட ராமரே அசைவம் சாப்பிட்டாருன்னு ஒரு படத்தில் டயலாகை ரெஃபரன்ஸோடு வைக்கிறாங்கன்னா அந்த படக்குழு ரிசர்ச் பண்ணியிருக்கணும். பட் வரலாறு அப்படின்றது பிழைகள் உள்ளடக்கினது தான். எல்லாரும் அதை ஏற்றிப்பீங்கன்னு நம்புறேன். அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல என்னவோ இந்த படத்தில் அந்த வசனம் ஃபாலோ ஆகியிருக்கலாம். சரி விடுங்க, ஒரு வேளை இருக்குமோ அப்படின்ற கண்ணோட்டத்தில் நாம் இதுக்கப்புறம் கான்டென்ட்ல முழுமையாக ட்ராவல் பண்ணலாம். இதிகாச புராண காலத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிராமணர்கள் மாமிசம் உண்டார்கள் அப்படின்னு நான் மட்டும் சொல்லலைங்க, பல ஆன்றோர்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எப்படிப்பா இப்படி அபத்தமாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா சிம்பிளாக யோசிங்க. மனுஷன் வேட்டையாடி சாப்பிட ஆரம்பித்த காலம் இருக்குல்ல, வேட்டையை தான் ஆடி இருப்பான் பெருசாக, உயிருள்ள விலங்குகளை தான் வேட்டையாடி இருக்கணும். ஸோ இதுலேயே நம்மளுக்கு கொஞ்சம் இடிபட ஆரம்பிக்குது. சரி ரைட்டு விடுங்க. வால்மீகி எழுதின ராமாயணம் இருக்குல்ல, அதில் ராமர் அசைவம் புஜித்தார் அப்படின்னு தெளிவான வரையறை இருக்கான்னு கேட்டிங்கன்னா சந்தேகம். ஏன்னா அதில் அவங்க சொல்லியிருக்க விஷயத்த இன்டர்பிரிட்டேஷன் பண்ணுறாங்க பல பேரும். இப்படி இருக்கலாம், இல்லை இல்லை அப்படி தான் இருக்குன்ற மாதிரி மாற்றி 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 இப்போ வரைக்கும் விவாதம் போய்கிட்டு இருக்கு. இந்த விவாதத்துக்கு மத்தியில தான் அந்த படத்தில் அன்னபூரணியில் அந்த டயலாகும் ஃபாலோ ஆகிருந்துச்சு. இந்த ராமாயணம் அப்படின்றத ஒரே ஒரு வேர்ஷன் மட்டும் எடுத்துக்காதீங்க மக்களே. வால்மீகி எழுதின ராமாயணம் ஒன்று தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதுக்கு பிற்பாடும் நிறைய வேர்ஷன்ஸில் ராமாயணங்கள் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுலலாம் பார்த்தீங்கன்னா ராமர் அசைவம் உண்டார்னு தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன ப்ரோ, ராமரே சாப்பிட்றாருன்னா பிராமணர்கள் எல்லாருமே சாப்பிட்ருக்காங்க தானே அர்த்தம் அப்படின்னு சில பேர் கேட்கலாம். ஏன்னா நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறது ராமர் பிராமணர், ராவணன் சத்திரியன்னு சொல்லிட்டு. தப்புங்க, உல்டாவா மாத்துங்க. ராவணன் பிராமணர், ராமன் சத்திரியர். என்னப்பா சொல்ற அப்படின்னு சில பேர் இப்போ கேட்பீங்க. ரைட்டு, இதுக்கப்புறம் நீங்கள் டிராவல் பண்ணீங்கன்னா அந்த கான்டென்ட்ல தெளிவான புரிதல் கிடைக்கும். ராமரை பற்றி புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவோம். இந்த அயோத்தியில வேற கோயில் திறக்கிறாங்களே, இந்த நேரத்தில் இந்த ஒரு தெளிவு உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு தேவைப்படும் நினைக்கிறேன். ராமாயணத்தை பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா விஷ்ணுவோட அவதாரம் தான் ராமர், கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுவும் இந்த பூமியில மனுஷனா விஷ்ணு மறுபிறவி எடுத்த தோற்றம் தான் ராமர் தோற்றம்னு சொல்லப்படும். விஷ்ணுவோட ஏழாவது மறுபிறவியாக தான் ராமர் பார்க்கப்பட்டுட்டு இருக்காரு. கடவுளே மனுஷனா பூமியில பிறந்தாலும் மனுஷனுக்கு உண்டான அந்த கர்மாக்கள் இருக்குல்ல, அதை அனுபவிச்சுதான் ஆகணும். அந்த கர்மாக்களை பேஸ் பண்ணி கூட சில பேர் வரையறை பண்றது, ஏன்பா ராமர் மனுஷனா பிறந்திருக்காருன்னா எப்படி சைவம் மட்டும் சாப்பிட்ட ஒருத்தரா இருந்திருப்பாரு, அந்த இதிகாச காலங்களுக்கு முன்னாடி தொட்டு பார்த்தீங்கன்னா அசைவம் புஜித்திருக்கலாமே அப்படின்றாங்க. ராமர் எந்த கடவுளோட வழித்தோன்றலா பார்க்கப்படுறாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய கடவுள். அந்த காலகட்டங்களில் உலக நாடுகள் அந்த பெரும்பாலான நிலப்பரப்பு மக்கள் பார்த்தீங்கன்னா இயற்கையாக என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதை தான் வழிபட்டுட்டு இருந்தாங்க. சூரியனா இருக்கட்டும், நிலவா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் போல சொல்லிட்டே போகலாம். நெருப்பா இருக்கட்டும், நீரா இருக்கட்டும், அதுமாதிரி சூரிய கடவுள் வழித்தோன்றலாக பார்க்கப்பட்டவர் தான் ராமர். இவர் சூரியனோட மகன் இருக்கார்ல இக்ஷ்வாகு, அவரோட வம்சத்தின் வழி வந்தவராக கருதப்படுறாருங்க. ஸோ இதனால தான் சத்திரியராக பிறந்த ராமரை சூரியவன்ஷி அப்படின்னு அழைப்பாங்க. ராமர் 14 ஆண்டுகள் காட்டுக்குள்ள வனவாசம் போனது கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ராமாயண கதை தெரிஞ்ச எல்லாருக்கும் இதுவும் தெரிஞ்சிருக்கும். அப்பாவோட சத்தியத்தை காப்பாற்ற அப்படின்னு ஒரு பக்கம் எடுத்துக்கலாம், மற்ற பிழைகள் சார்ந்தர் உள்ள போனார் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். ஆனா ஒரு வனத்துக்குள்ள போறப்ப அவரோட தாய்கிட்ட ஒரு சத்தியம் பண்ணிட்டு போயிருப்பாராங்க. இந்த குறிப்பும் இருக்கு. என்னன்னா, வனத்திற்குள் மாமிசம் உண்ண மாட்டேன் அப்படின்ற சத்தியம். செய்யாத ஒரு விஷயத்த இதுக்கப்புறம் நான் செய்ய மாட்டேன் அப்படின்றதுக்கு எதுக்கு சத்தியம் வாங்கியிருக்கணும்? ஸோ ஏற்கனவே செஞ்ச ஒரு விஷயமா இருக்கணும், அதை நான் காட்டுக்குள்ளே செய்ய மாட்டேன்னு சொல்றதுக்கு ஒரு சத்தியம் வாங்கியிருக்கலாம். இது ஒரு கண்ணோட்டம். இன்னொரு கண்ணோட்டம் பார்த்தீங்கன்னா, வனத்துக்குள்ளே உனக்கு என்ன பெருசாக உணவுகள் கிடைச்சிட போகுது, அந்த பழங்கள் அது மாதிரி விஷயங்களை தாண்டி அங்கே மாமிசம்ன்றதை அதிகமாக கிடைக்கக்கூடிய உணவாக இருக்கும், ஸோ அதை சாப்பிட்றாத அப்படின்றதுக்காக கூட சத்தியம் செஞ்சிருக்கலாம். இதுதான் சொன்ன ராமாயணத்தில் இந்த விஷயம் மட்டும் தெளிவில்லாமல் சுத்துதுன்னு. ராமர் என்னதான் மனித தோற்றத்தில் வாழ்ந்தவராக இருந்தாலும் அவரோட பராக்கிரமம் இருக்கு பார்த்தீங்களா, அது அவ்வப்போது வெளிப்பட்டு இவர் மனுஷன் கிடையாதுப்பா அப்படின்னு பல பேரையும் பேச வச்சிருக்கு. அதுல சில நிகழ்வுகள் சார்ந்து நம்ம பார்த்தே ஆகணும். ஜனக மகாராஜா இருக்கார்ல, அவங்களோட மகள் தான் சீதை. இவங்களை மனம் முடிக்க என்னென்ன நடந்துச்சு, எப்பேற்பட்ட சுயம்பரம் கண்டிப்பா நீங்களே அறிஞ்சிருப்பீங்க. இந்த யாராலையும் உடைக்க முடியாத அந்த வில்லு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வில்லை உடைச்சது ராமர் தான். இந்த வில்லை உடைக்கிறப்ப பூமி அதிரும்படியான ஒரு இடி முழக்கமே கேட்டுச்சாங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லான வில்லா தான் அதை ப்ரொஜெக்ட் பண்றாங்க. சாதாரண மனுஷனால இதை செஞ்சிருக்க சாத்தியமே கிடையாது. ஸோ ராமர் சாதாரண மனுஷ பிறப்பு கிடையாதுன்னு இங்கே தான் மொதல் சந்தேகமாக உதிர்த்திருக்கு. இதில் இன்னொரு விவாதமும் போயிட்டு இருக்கு இன்னைய காலகட்டம் வரைக்கும், நான் அதையும் ஓப்பன் பண்றேன்னு. சீதை ராவணனோட மகள்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஜனக மகாராஜாவே ராவணன் தான் கிளைம் பண்றவங்களும் இப்ப இருக்க தான் செய்றாங்க. இதை பத்தி ராமாயணத்துல கிடையாது. ராவணனை பொறுத்த வரைக்கும் ஒரு வில்லனை தான் ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா அடுத்தடுத்து வந்து ராமாயணம் வேர்ஷன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுல சில பேர் குறிப்பிட்டது இதைத்தான், ராமர் சாதாரண மனுஷன் கிடையாது அப்படின்றது. அந்த ஒரு ஈவெண்ட்ல நமக்கு தெளிவா புரியுதா? அடுத்த ஒரு ஈவெண்ட்டை சொல்றேன். ராமரோட அப்பா கிட்ட விஸ்வாமித்திரர் ஒரு விஷயத்தை கேட்டிருக்காருங்க. இது போல அரக்கர்களோட தொல்லை ரொம்ப அதிகமாயிடுச்சு, சாதாரண மனுஷங்க எவ்வளோ முயற்சி பண்ணியும் அரக்கர்களை அடக்க முடியல, இவங்களுக்கு பதிலாக ராமரை அனுப்பி விடுங்களேன் என் ஆசிரமத்துக்கு, ராமர் வந்தா கண்டிப்பா அவங்கள அடக்க முடியும், அழிக்க முடியும் அப்படின்னு ராமர் அப்பா கிட்ட விஸ்வாமித்திரரே கோரிக்கையை முன் வச்சதா ஒரு குறிப்பு. ராமர் வனத்துக்கு போகிறதுக்கு இதுவும் ஒரு காரணமா அமைஞ்சதாகவும் நம்பப்பட்டுட்டு இருக்கு. அடுத்த விஷயம், ராமரோட பெயரை சிவபெருமான் தொடர்ந்து உச்சரிச்சபடியே இருந்திருக்காராம். இது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை மக்களே, சம ரிவியலேஷன் இது. ஏன்னா ராமர் முதற்கொண்டே வணங்கின மிகப்பெரிய கடவுளா போற்றப்படுறவர் சிவபெருமான். சிவபெருமான் கிட்ட யார் வரம் கேட்டாலும் உடனே கொடுத்துருவாரு. நல்லவனு கெட்டவனு செகண்டரி தான். நீ என்ன நோக்கி பக்தியில மெச்சிரியா, உனக்கு கேட்கிற வரத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்ற நிலையில இருக்க கடவுளா சிவபெருமான் பார்க்கப்பட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட சிவபெருமானே ராமரோட பெயரை உச்சரிச்சபடியே இருந்திருக்காராம். அப்ப பார்வதி கேட்டிருக்காங்களாம், ஏன் நீங்க தொடர்ந்து ராமர் பெயரை உச்சரிச்சுட்டே இருக்கீங்க, அதை உச்சாடனம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. அப்ப சிவன் சொன்ன பதில் என்னவாமா, ஆயிரக்கணக்கான தெய்வங்களோட பெயர்கள் இருக்குல்ல, இதெல்லாம் நாம உச்சரிக்கிறதை விட மூணே மூணு முறை ராமர் பெயரை உச்சரிச்சா போதும், அந்த ஆயிரக்கணக்கான தெய்வங்களோட பெயர்களை உச்சரிச்ச பலன் நம்மளுக்கு கிடைக்குன்ற மாதிரி சிவபெருமான் சொன்னதா சொல்லியிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் ராமரோட பெருமையை தூக்கி காட்டுற மாதிரி இருக்கு பல குறிப்புகள் சார்ந்து. விஷ்ணு சகஸ்ரநாம இந்த புத்தகம் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது எதுக்கு பேர் போனதோ இல்லையோ, விஷ்ணுவோட 1000 பெயர்கள் இருக்குல்ல, நிறைய மறுபெயர்கள் வரும் பாருங்க. அது எல்லாத்தையும் குறிப்பிட்டிருக்க புத்தகம் தான் இந்த புத்தகம். இந்த 1000 பெயர்களில் 394வது பெயராக வர்றது தான் ராமர். ராமான்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பெயர். இப்பேற்பட்ட பெயரை, அதுக்கான அர்த்தங்கள் பொதிஞ்ச அந்த பெயரை யார் தெரியுமா ராமருக்கு சூட்டியிருக்காங்களா? வசிஷ்ட மகரிஷி தான் இவருக்கு பேர் வச்சதேவான். பீஜ் அக்ஷராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆன்மீக சக்திகளோட ஒன்று திரட்டப்பட்ட மூலம், இதோட பேஸ்ல அமைஞ்சதுதான் ராமான்ற பெயராம். இதுல மொதல் எழுத்து இருக்குல்ல ரா, இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா அக்னி பீஜ்னு சொல்லுவாங்க, நெருப்பை குறிக்கிறதா அமையும். செகண்ட் ஹாஃப் இருக்குல்ல மா, இது அம்ரித் பீஜ் அப்படின்றாங்க, உயிர் ஆதாரம் அப்படின்ற விஷயத்தை குறிக்கும். அது எக்ஸாக்ட்லியா நம்ம நீரை கூட உள்ள கொண்டு வந்து வச்சுக்கலாம். ஸோ நெருப்பு நீருன்ற இந்த கான்செப்டை நாம ஏற்கனவே RRR படத்துல பார்த்துருப்போம். அதுவும் கிளைமேக்ஸ் போர்ஷன் சார்ந்து சண்டை போறதெல்லாம் சாட்சாத் ராமர் சண்டை போற மாதிரியே காமிச்சிருப்பாங்க. ராமாயணம் சார்ந்து ராஜமௌலிக்கு எந்த அளவுக்கு கிரேஸ் இருக்கு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். அந்த ஸ்ட்ரக்சர் அந்த ப்ரொட்டகனிஸ்ட் கேரக்டருக்கு ராஜமௌலிகள் கொடுத்ததுக்கு பின் காரணமா இருக்கிறது ராமர் தான், எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த தாக்கம் தான் அந்த படத்திலே வந்திருக்கும். ராமரோட பெயர் காரணத்தை பேஸ் பண்ணி வந்த படமாக தான் RRR படத்தை பார்க்க முடியுது. ஆக்சுவலாக இந்த ராமான்ற பெயர் குறிக்கிற இன்னும் சில கூடுதல் விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மைண்ட், பாடி, சோல், இது மூன்றுக்கும் சக்தியை கொடுக்கக்கூடிய பெயரா அது பார்க்கப்படுது. எப்பேற்பட்ட பெயரை வசிஷ்ட மகரிஷி இவர்கிட்ட இருக்கார் பாருங்க. யுகங்களை பல வகையா பிரிச்சு அது லட்சக்கணக்கான ஆண்டுகளை வகைப்படுத்தப்பட்டிருக்கும். அந்த வகையில ஸ்ரீராமர் பிறந்த யுகமா பார்க்கப்பட்டு இருக்கிறது திரேதா யுகம். திரேதா யுகம்னா குழம்பிடாதீங்க. இப்ப நாம வாழ்ந்துட்டு இருக்க காலத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 12,96,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த யுகம் தான் இந்த திரேதா யுகமா. அப்பதான் ராமர் பிறந்ததா கருதப்படுது. மனுஷங்க வழிபட்ட தொன்மையான கடவுளாகவும் ராமர் தான் போற்றப்படுறாரு. இதுக்கெல்லாம் மேல மனித உருவத்துல வாழ்ந்த கடவுளாகவும் இவர் தான் பார்க்கப்பட்டிருக்காரு. இந்த ராமாயணம் சார்ந்து இன்னொரு தெளிவில்லாத விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீராமர் எத்தனை ஆண்டுகள் அயோத்தியை ஆண்டார், இதுதாங்க. அதுல டைரக்டான பொருள் பார்த்தீங்கன்னா 30 ஆண்டுகள் 6 மாதங்கள் வரைக்கும் அயோத்தியை ராமர் ஆண்டதா சொல்லப்படுது. ஆனா மறைமுக குறிப்புகள் உணர்த்துறது மறுவாழ்வுக்கு பிற்பாடு கிட்டத்தட்ட 11,000 ஆண்டுகள் வரைக்கும் இவர் ஆண்டதா நம்பிக்கை நிலகொண்டிருக்கு. இந்த காலகட்டத்தை தான் பொற்காலமான காலகட்டம் அப்படின்றாங்க. நான் இப்படி சொல்றதை விட பொலிட்டிஷியன்ஸ் ஒரு வார்த்தை பதத்தை பயன்படுத்துவாங்களே, அப்படி சொல்லுவாங்களே, ஈஸியாக புரியும். ராமர் ஆண்ட இத்தனை ஆண்டுகளையும் அவங்க ராமர் ராஜ்யமா வரையறுக்கிறாங்க. ராமரோட மறுவாழ்வு இருக்கு பாருங்க, அதான் மரணத்துக்கு பிறகான மறுவாழ்வு அப்படின்றது. இது ஆரம்பிச்சது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி ஓடுதாங்க. நான் அதை இங்கே ரிவீல் பண்றேன், இன்ட்ரெஸ்டா இருக்கும், அவ்வளவுதான். ஆனா இது நடந்திருக்குமா நடந்திருக்காதான்றத நீங்க கடவுள் நம்பிக்கை கொண்டவரா இல்லையான்றது சார்ந்து முடிவாகும். ரைட்டு. யமதர்ம தயாரா இருந்திருக்காராம், ஸ்ரீராமரோட விதி முடிய போது நாம இப்போ அவரோட உயிரை பிடிச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அயோத்திக்குள்ள யமனையே உள்ள வரவிடாம தடுத்து நிறுத்தது யார் தெரியுமாமா? ஹனுமன். பலத்துக்கு பேர் போன கடவுளா பார்க்கப்பட்டுட்டு இருக்கார்ல, அதே ஹனுமன் தான். இப்ப கூட அந்த ராமர் கோயில்ல ஹனுமனை தாண்டி உள்ள போற மாதிரி தான் ஒரு மூலையில அவருக்கான சிலையும் பெருசா பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட ஹனுமன் அப்ப யமதர்மனை உள்ள விடாததுனால பிரம்மா முயற்சி பண்ண ட்ரை பண்ணிருக்காரு, எப்படியோ யமன் கூட சேர்ந்து இவரோட விதி முடிஞ்சிருச்சு உயிரை கொண்டு வந்தோம்னு சொல்லிட்டு. பட் ரெண்டு பேரும் முயற்சி பண்ணியும் வேலைக்கே ஆகலையாங்க. ஹனுமன் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்திருக்காராம். அந்த நேரத்தில் பிரம்மாவும் யமனும் ராமர்கிட்டயே கோரிக்கை முன் வச்சிருக்காங்களாம், இது போல உங்களோட விதி முடிஞ்சிருச்சு, ஆனால் உங்களோட உயிரை நாங்கள் பிடிச்சிட்டு போக ஹனுமன் விடமாட்டார் அப்படின்ட்டு. அப்ப ராமர் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? இதுதாங்க ஹைலைட்டு. அதாவது தன்னோட கடமை இது வரைக்கும் தான் அப்படின்றத ஒருத்தன் உணர்ந்துட்டாலே மற்றவனுக்கு பாவம் பண்ண மாட்டான். லைஃபோட நிதர்சனம் என்னன்றது தெரிஞ்சிட்டாலும் மற்றவனுக்கு பாவமே பண்ண மாட்டான். இந்த விஷயத்தை ராமரோட வாழ்க்கையிலேருந்து எடுத்துக்க முடியும். இங்கே ராமர் என்ன நம்ம முடிவு பண்ணியிருக்காரு, ஹனுமனோட பக்தியை நாம கட்டுப்படுத்தக்கூடாது. அதே நேரம் நமக்கான விதி முடியுது, இவங்களே வந்து கோரிக்கை வேற முன்வைக்கிறாங்க, நாம இப்போ உயிரை விடமாட்டேன்னு சொன்னாலும் அது தப்பாயிடும். ஏன்னா மனுஷனா பிறந்த எல்லாருக்கும் விதி பொருந்தும், நாமளும் இப்போ மனுஷனா தான் இருக்கோம், கடவுள் கிடையாது, நம்மளுக்கு விதி பொருந்தும்னு அப்போ ஒரு முடிவு பண்ணியிருக்காரு. அவரோட மோதிரம் இருக்குல்ல, ராமாயணத்துல மோதிரத்துக்கு எப்பேற்பட்ட ரோல் இருக்குன்னு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த மோதிரத்தை இந்த தரைக்கு கீழே விரிசல் பகுதியில் அவர் போட்டுறாரு. போட்ட மோதிரத்தை எடுத்து கொடுக்கும்படி ஹனுமன் கிட்ட ராமர் கேட்டிருக்காரு. ஹனுமான் தான் ராமர் என்ன சொன்னாலும் கண்ணை மூடிட்டு அப்படியே பண்ணுவாரு. இவரும் பாதாள ராஜ்யம் சார்ந்து உள்ள போயிட்டே இருந்திருக்காரு. பூமியோட அடிப்பகுதி வரைக்கும் போன பிற்பாடு தான் அங்க நாகங்களோட ராஜ்யம் நடந்துட்டு இருக்கிறது அவர் தெரியுது. எங்க பார்த்தாலும் பாம்புகள் புடைசூழ இருந்திருக்கு. அந்த நாக கூட்டங்களின் தலைவன்னு ஒருத்தர் இருப்பார் பாத்தீங்களா, அவர்கிட்ட ஹனுமன் கேட்கிறாரு, ஸ்ரீராமரோட மோதிரம் இங்க விழுந்துருச்சு, அது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவரு ஹனுமனை ஒரு வால்ட்டு கூட்டு போயிருக்காராம். அந்த வால்ட்டுல பாத்தீங்கன்னா மலமலையா மோதிரங்கள் இருந்திருக்கான். ஹனுமனுக்கு ஒண்ணுமே புரியல, ஏன்னா எல்லா மோதிரமும் ஒரே மாதிரி இருக்கு. அப்ப அந்த நாக கூட்டங்களோட தலைவன் சொல்லியிருக்காரு, எப்பப்பெல்லாம் கடவுள் அவதாரம் முடிஞ்சு மனுஷ தோற்றத்துல இருந்து அவங்க விதி முடிகிற விஷயம் தெரிஞ்சதுக்கு பிற்பாடு கடவுள் இதைத்தான் பண்ணுவாரு. அவர் அப்பெல்லாம் பண்ணார்ல அந்த ஹியூமன் சைக்கிள் முடியிறப்பெல்லாம் மோதிரத்தை கீழே போடுறது, அதுமாரி போட்டதா இத்தனை மோதிரங்கள் இருக்கு, அதுல ஒன்னதான் கடவுள் இப்பயே ஒரு மோதிரத்தை போட்டிருக்கிறதா அந்த நாக கூட்டங்களோட தலைவர் சொல்லியிருக்காருங்க. இதை கேட்ட ஹனுமன் திகைச்சு நிக்கிறாராம், இவ்வளோ அவதாரங்களா அப்படின்னு சொல்லிட்டு. குஸ்பம் பகுதியில். ஸோ ஹனுமனோட கவனத்தை திசை திருப்பியாச்சா. இதுக்கப்புறம் என்ன, ராமர் தன்னோட உயிரை விட்டுறதுதான். இந்த அயோத்தியில இருக்க சராயு நதி இருக்குல்ல, அதுல இறங்கினபடியே ராமர் ஜல சமாதி அடைகிறாருங்க. இதுக்கு பிற்பாடு தான் அவர் வைகுண்டத்துக்கு திரும்புறாரு. வைகுண்டம் யாரோட இடம்? அவரோடதாச்சே, அங்கேயே திரும்பிட்டாரு. ராமர் உதிர்த்த கடைசி வார்த்தைகள் இருக்குல்ல, அதையும் இங்க நான் மேற்கொள்ளிடுறேன். அதுலயும் குறிப்பா ரெண்டு பேருக்கு அவர் சொன்ன விஷயங்கள். அதுல ஒண்ணு விபீஷ்ணாவுக்கு. யார் அவரு? ராவணனோட சகோதரர். அவருக்கு ராமன் என்னன்னு சொன்னார்னா, சூரியன், நிலவு, பூமி இதெல்லாம் இருக்கிற வரைக்கும் சத்தியம் தவறாம நீ ஆட்சி பண்ணு. மக்களுக்கு இதை பண்றேன்னு சத்தியம் பண்ணிட்டியா, அதை உயிரை போனாலும் பண்ணி முடி, அதை பண்ணாமலாம் இருக்காத, அதுதான் ஒரு மன்னருக்கான அழகு. இதுக்கப்புறம் it means இந்த வேலையெல்லாம் நீ சரியா செஞ்சுட்டு வர பட்சத்துல நேரம் வரும்போது என்னோட இடத்துக்கு நீ வந்துடுவ அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அவரோட இடம் எது? சொர்க்கம்தான். வைகுண்டத்தை தான் இங்க இப்படி மென்ஷன் பண்ணிட்டு இருந்தாரு. ரெண்டாவதா ஹனுமனுக்கு ராமர் சொன்ன விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூமியில என்னை பத்தி மக்கள் பேசுற வரைக்கும் உன்னை பத்தியும் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இப்போ வரைக்கும் அதான் நடந்துட்டு இருக்கு. ராவணனை போர்க்களத்துல ராமர் படம் வீழ்த்தது பார்த்தீங்களா, அது அவ்வளோ சீக்கிரமான அந்த வீழ்ச்சியை ராவணனை ஃபேஸ் பண்ணலங்க. ஒரு காட்டு காமிச்சிட்டாரு. எந்த அளவுக்கு தீவிர சிவபக்தா அப்படின்றத வரங்கள் பெற்று காமிச்சாரு, எந்த அளவுக்கு சிறந்த வீர அப்படின்றத போர்க்களத்திலே காமிச்சிருந்தாரு. அப்பேற்பட்ட ராவணனுக்கும் அழிவுன்றது அந்த காலத்துல ஏற்பட்டுச்சு.
அப்போ ராவணன் தாக்கப்பட்டு உயிருக்கு போராடுற அந்த கடைசி நொடிகள் இருக்குல்ல, அந்த நேரத்தில் ராமர் லட்சுமணன் ஒரு பக்கம் இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ராமர் லட்சுமணன் கிட்ட சொல்லியிருக்காரு, நீ போ ராவணன் கிட்ட போயிட்டு வாழ்க்கை உபதேசங்களையும் அரசியல் சார்ந்த உபதேசங்களையும் பெற்றுட்டு வா, அவனோட ஆசையை வாங்கிட்டு வா அப்படின்னு அனுப்பி விடுறாரு. எத்தனை பேருக்கு இந்த மனசு வரும்? எதிரிக்கிட்ட தன்னோட சொந்த தம்பியை அனுப்பி நல்ல விஷயம் கத்துட்டு வான்னு சொல்றதுக்கு ராமர் அதை பண்ணாருங்க. திறமை வீரம் எங்க இருக்கோ அதுக்கு மதிப்பு கொடுத்தாரு, அதை அங்கே பார்க்க முடிஞ்சுது. லட்சுமணனும் போறாரு, ராவணன் கிட்ட கேட்கறாரு. ராவணன் எந்த விதமான ஈகோவும் இல்லாம எல்லா விஷயங்களும் சொல்லியிருக்காரு. டு பி ஃப்ராங்க், எனக்கு ராமனை விட ராவணனை ரொம்ப பிடிக்கும். அதுக்கு பின்னாடி இவ்வளோ காரணங்கள் இருக்கு. ராவணன் லட்சுமணனுக்கு வழங்கின அந்த உபதேசங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா கேளுங்க, கண்டிப்பா நம்ம வாழ்க்கைக்கு அந்த உபதேசங்கள் தேவை. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். சூரிய வம்ச அடிப்படையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ராமரும் கர்ணனும் ஒரே மாதிரி தான் போல இருக்கே அப்படின்ற ப்ரொஜெக்ஷன் உங்களுக்கு ஏற்படுதா இல்லையா? தான தர்மம் வழங்குறதுல நீங்கள் செகண்டரியாக பிரித்து பார்த்துக்கலாம். ஆனால் சூரிய வம்ச வழித்தோன்றல்னு சொல்கிறப்ப இந்த ரெண்டு பேருமே கனெக்ட் ஆகுறாங்க. இந்த ரெண்டு பேரும் பல பேருக்கு இப்போ வாழ்ந்துட்டு இருக்க மனுஷங்க நம்மளா இருக்கும் பாருங்க, அதில் பல பேருக்கு ரோல் மாடல்ஸ் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதோ கர்ணனை ராமனை விட ஒரு படி மேலே எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அவர் லைஃப்பில் கடந்து வந்த ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு பாருங்க. கடைசியில் எல்லாம் பண்ண முடிஞ்சும் அன்பு கட்டளைக்காக பண்ணாமல் விட்டார் பாருங்க, அங்கே மேலே நின்னாருங்க. ஸோ இதெல்லாம் சந்திக்கிற புள்ளியாக தான் இந்த ரெண்டு பேரும் சார்ந்து நான் பார்க்குறேன். இதில் உங்களோட கண்ணோட்டம் என்னவா இருக்குது? உங்களோட பதில்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்கள். ஒரு ராமாயணத்துக்கு ராமர் மாதிரி மகாபாரதத்துக்கு கர்ணன் தான், மாற்று கருத்தே இல்லை. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கண்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.